பார்த்தீங்கன்னா ரெண்டு துறையை சார்ந்திருக்கு. ஒன்று அட்வான்ஸ்டு நாலேஜ், இன்னொன்று எக்ஸ்டெண்டட் நாலேஜ்னு சொல்கிறோம்.
ஓ! சரி.
இந்த ரெண்டு நாலேஜை பயன்படுத்தி இந்த அணு ஆயுதங்களை ஒழித்து இந்த அணுவை ஆக்கபூர்வமான ச இதுக்கு பயன்படுத்த, அணுசக்தியை ஆக்கபூர்வமாக பயன்படுத்தணுங்கிறது தான் கருத்துங்க.
நல்லதுங்க. நன்றிங்க. அப்புறம் இந்த மனிதனினுடைய வாழ்க்கையில இப்பொழுது அ பரபரப்பா மக்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
என்னன்னே தெரியல. இந்த ரெண்டாயிரத்திற்கு பிறகு ரெண்டாயிரம்னு ஏன் சொல்ல வந்தேன்னா, ரெண்டாயிரத்துக்கு பிறகு இந்த அலைபேசி க கைபேசி கொண்டு வந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் அது ரெண்டாயிரத்துக்கு பிறகு வளர்ச்சி அடைய தொடங்கியது. இன்றைய சூழல்ல பார்த்தீங்கன்னா, இந்த செல்ஃபோன் வளர்ச்சி பெற்று வந்துட்டு இருக்குது.
ம்
அ தொழில்நுட்ப வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி, இந்த மாரி என்னென்ன பரபரப்பான உலகத்தில மனிதன் வந்து அவனுடைய குடும்ப உறவுகளை வந்து இழக்க நேரிடுது.
ம்
குடும்ப உறவுகள பேச குழந்தைகள்ட்ட கூட இப்ப பார்த்தீங்கன்னா, அ இப்போ சாப்பாடு ஊட்டணும்னா கூட செல்ஃபோன குடுத்து பாட்டு போட்டு குடுத்துட்டு, அ இப்போ அ அ அந்த மாரி சூழல் நிலவுகிறது.
அதாவது
இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அ இந்த செல்ஃபோன்னால நன்மையா? தீமையா?
செல்ஃபோனில் எழுபத்தஞ்சி சதவீதம் நன்மை இருக்குது, இருபத்தஞ்சி சதவீதம் தேவையற்ற பிரச்சனைகள் இருக்குது. நன்மை எழுபத்தஞ்சி சதவீதம்.
அதான். இப்ப இப்ப மனிதன்
நான் ஒரு பதினஞ்சு நாள் வந்து ஹரித்வாரில் தங்கியிருந்தேன்.
சரிங்க.
அப்போ என்னுடைய ஃபேமிலியோடு நான் தனியாக டெய்லி டெய்லி நான் பேசணும். அப்போ எனக்கு எது பயன்பட்டுச்சு?
அதான், அதான்.
செல்ஃபோன் தானே பயன்பட்டுச்சு இல்லைங்களா?
அதான், அதான்.
ஆகவே செல்ஃபோன் வந்து நம்ம எழுபத்தஞ்சு சதவீதம் நன்மை தான் செய்திருக்கு, இருக்குது.
அதை பயன்படுத்துற விதத்தில இருக்கு அறிவியல் வளர்ச்சி. அப்புறம்
இருபத்தஞ்சி சதவீதம் மட்டும் பிரச்சனைகள் இருக்குது.
அதான், அதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த மனிதன் இந்த பரபரப்பான சூழல்ல பணம் பணம்னு வேகமா ஓடி பணத்தை அதாவது உணவு, உணவு, இ இருக்க இருப்பிடம், உணவு, உடை, இருப்பிடம்.
ஆ ம்
இது அத்தியாவசிய தேவை.
ம்
இந்த அத்தியாவசியத்தை காட்டிலும் ஒரு சில மனிதர்களுக்கு கிட்டத்தட்ட அ இப்போ ஒ ஒ கோடிக்கணக்கான வருமானம் கிடைக்கும் பொழுது, அவர்கள் மற்றவ மற்றவர்களினுடைய பணத்தை தானே அவர்கள் ஆள்கிறார்கள்.
ம்
அப்ப அந்த பணம் வந்து அ வ அந்த மனிதன் வாழ்க்கைக்கு நல்முறையில் வாழ்வதற்கு தேவையான பணம் அவன் வந்து தேவைன்னு நினைக்கிறானா?
ம்
அல்லது மனிதனுக்கு சேவை செய்து அதன் மூலமாக சமூக சேவை செய்து மனசு தான் சிறந்ததுன்னு நினைக்கிறாங்களா?
பணம் அவசியமா? ம அவனுடைய மனசு.
கரெக்டுங்க. மனிதனுக்கு பணத்தை காட்டிலும் மனம் தான் முக்கியம்.
சரி.
ம் பணம் தேவை, ஆனால் பணம் பாக்கெட்டில் இருக்கணும்.
ஆ.
புரியுதுங்களா? அது பணம் ஆசையாக மாறக்கூடாதுங்க.
ஒரு சில
தேவைக்குத்தான் பணம். ஒரு பண்ட பணம் என்னது ஒரு பண்ட மாட்டு that's all. இன்றைக்கி என் பாக்கெட் வச்சு நாளைக்கு இன்னொருத்தர் ஹோட்டலில் கொடுத்தா அவர் வாங்கிட்டார், தீர்ந்து போச்சுங்க.
ஆமா.
ஆகவே இந்த மனம் என்பது தான் இதுன்னு சொல்ல, பணத்தை வேண்டான்னு சொல்லலை, பணம் வேண்டும். ஆனால் அதை விட பணத்துக்கு நாம் அறுபது பர்சன்ட் முக்கியத்துவம் கொடுத்தா இந்த மனம் எப்படி பலமான மனம், ஃபெர்டிலிட்டி மைண்டுன்னு சொல்கிறோம், அதுக்கு நாம் நூறு பர்சன்ட் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அதான்.
மனம் தான் முக்கியம்.
அதான், அதான்.
ம்
அளவுக்கடங்கா அளவுக்கு அதிகமா பணம் வச்சிருக்கவங்க வந்து அவங்க இப்போ என்னன்னா அ.
பணம் இல்லாமலும் வாழ முடியும்.
ஆ.
ம் நான் வாழ்ந்திருக்கேன்னா வாழ்ந்திருக்கேன்.
சரி.
சில சமயம் நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, நான் டூர் போகலாம் வாங்கன்னு கூப்பிட்டு என்கிட்ட பணமே இருக்காது.
ஆமா.
ஆனால் நானே போட்டுக்கிறேன் வா, நான் போயிட்டு வந்திருக்கேன். புரியுதுங்களா?
அதான், அதான்.
ஒரு சமயத்தில் போன வாரம் ராஜ்குமார் ஒரு வக்கீல் ஒருத்தர் திடீர்னு என்னை வந்து இது காஞ்சிபுரம் வாங்கன்னு கூப்பிட்றாரு.
ஆமா. ஆமா.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி. ராஜ்குமார் கொஞ்சம் என்கிட்ட பணம் கம்மியாக இருக்குது, அந்த பணத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட கேட்டால் செலவு பண்ண நானே போட்டுக்கிறேன் அப்படிங்கிற.
ம்.
அப்போ அப்போ அவர்கிட்ட என்ன இருந்தது? மனம் தான் இருந்தது. என்னை எப்படியாவது காஞ்சிபுரம் கூட்டிகிட்டு போகணும்.
ஆ. ஆமா.
சரி, அவர் ஈரோடு கோர்ட்டில் தான் வக்கீலாக இருக்கார்.
இறைவன் அழைக்கிறார். அதான்.
பேர் ராஜ்குமாருங்க. அப்போ அப்போ அந்த சிந்திச்ச அந்த சிந்தனை அடிப்படையில் நான் சொல்கிறேன், மனிதனுக்கு பணம் முக்கியமா மனம் முக்கியமானா மனம் தான் முக்கியம்.
அதான். சரி.
ம் அந்த அறிவு எனக்கு கொடுத்த ராஜ்குமார், பணத்தை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்பட, பணம் செலவு பண்ண நானே போட்டுக்கிறேன் வாங்கன்னு கூப்பிட்டேன்.
நல்
இப்போ மனம் தான் முக்கியம். ஏன்னா அவருக்கு எனக்கு செலவு பண்ணி என்னை கூட்டிகிட்டு போனால் அவருக்கு அந்த மனம் இருக்குது பாருங்கள், அந்த மனம் தான் முக்கியம்.
அதான், அதான். ஆமா. அப்புறம் பார்த்தீங்கன்னாங்கய்யா, இது ஆரம்ப காலகட்டத்தில நம்ம முன்னோர்கள் வந்து இயற்கையான முறையில உணவு அருந்தி எங்க அப்பாலாம் சொல்லியிருக்காரு, "சோள சோறு தான் சாப்பிடுவோம், கம்மங்கூழ் தான் குடிச்சோம், ஆரோக்கியமா இருந்தோம், வாழ்ந்தோம்."
ம் ம் ம்
ஆ அந்த ஆரோக்கியமான உணவு முறைகள்ல இப்ப இருக்கக்கூடிய உணவு முறைகள் வந்து அ வ ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, சிக்கன்ல பதினஞ்சு விதமான வெரைட்டீஸு இதெல்லாம் வந்து உணவே மருந்துன்னு ஆ ஆதிகாலத்தில வாழ்ந்து வந்தாங்க.
ஆமாங்க.
இப்பொழுது மருந்தையே உணவா சாப்பிடக்கூடிய சூழல் மாறிக்கிட்டு இருக்குது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது நல்லதா?
இயற்கை உணவு இப்போ ராகி, சோளம் அது போன்ற இயற்கை உணவுகள் தான்.
கெட்டதா?
ம் அது மனிதனை வந்து நல்ல வாழ வாழ வைத்தது. நாங்களும் அந்த காலத்தில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட அன்றைய சாப்பிட்ட அந்த இயற்கையான உணவு தான் எங்களை இன்றைக்கி சக்தியை கொடுத்து ஊக்கி வைக்கிதுங்க. இது என்ன கேட்டிங்கன்னா, இந்த உணவு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த சொன்னீங்களே முன்னாடி என்ன உணவு சொன்னீங்க இல்லைங்களா, அதெல்லாம் மனிதன் க வியாபாரத்திற்காக உருவாக்கிட்டான். அது வந்து மனிதனுடைய பசியை தீர்க்கக்கூடிய உணவே அல்ல.
இல்ல. அதான்.
அதாவது இன்றைக்கி நாங்களாம் இன்றைக்கி இதே எழுபத்தி ஒன்றில் நாலாயிரம் ரூபாய்க்கு சாப்பாடு போட்டாங்க ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற காலேஜ் பவுனில். இன்றைக்கி சாப்பாடு நூறுரூவா ஆயிடுச்சு ஈரோட்டில்.
அதான், அதான். ஆமா.
அப்போ என்ன காரணம்னா, இவன் என்ன பண்ண சுவையை கூட்டி காசை மக்கள்கிட்ட பிடுங்க பார்க்குறாங்க. அப்போ இது வந்து வர்த்தக ரீதியானது. இன்றைய உணவு வர்த்தக ரீதியானது.
ஆமா. அந்த இது அசைவ உணவுனால பாதிப்பா, நன்மைகளா இல்ல தீமையா?
இது வந்து
அசைவ உணவு சாப்பிடுறனால அவனுக்கு வந்து எது மாதிரி குணாதிசயங்கள், குணங்கள்லாம் மாறக்கூடிய சூழலா இருக்குது அப்படிங்கிறாங்க.
அசைவ உணவு நன் மாறும்.
அது உண்மையா அல்லது பொய்யா?
அசைவ உணவு சைவ உணவு என்பது நான் சுத்தமான சைவங்க.
ஆமா.
அதனால் நான் அசைவ உணவை பற்றி குறை சொல்லலை. அவங்களுடைய முன்னோர்கள் பாரம்பரியமாக அசைவ உணவு சாப்பிட்டாங்கன்னா அசைவ உணவு சாப்பிட வேண்டாம் நம்ம சொல்லக்கூடாதுங்க. அது அவங்களுடைய ரத்தத்தில் ஊறி போனது
ஆதி இந்த ஆதி மனிதன் வேட்டையாடி சமூகத்தில இருந்து தான் நம்ம முன்னோர்கள் வந்தோம். வே வேட்டையாடி சமூகத்திலருந்து சாப்ட்
உண்மை. அதனால் அசைவம் சாப்பிடுவதை நாம் குறை சொல்லலைங்க. ஆனால் அசைவம் சாப்பிடுவதற்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சில சமயத்தில் ஒரு திடீர் ஆக்ரோஷம்,
ஆ.
புத்தியை பயன்படுத்தாமல் மனோவேகத்தை பயன்படுத்தக்கூடிய உணவாக அசைவம் இருக்குது. அதுதான். ஆனால் அசைவத்தை வேண்டாம் நான் சொல்லலைங்க.
ஓ! அதான், அதான்.
அது அவங்களுடைய பிரியம், புரியுதுங்களா?
ஆமா. சரி.
எனக்கு டீ தான் பிடிக்கும், உங்களுக்கு காஃபி பிடிக்கும்னா நீங்கள் காஃபி சார், நான் டீ குடிக்கிறேன், புரியுதா?
ஆமா.
அதுவும் அசைவத்தை குறை சொல்ல வேண்டாம். ம்.
அதான், அதான். சரிங்க சாமி. அப்புறம் இப்ப பார்த்தேன்
ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டு உணவு முறைன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து மீட் ஆட்டுக்கறிங்கிறது இயல்பாக வச்சுருந்தாங்க.
ஆமா.
நம்ம பார்த்துக்கிறோம். ஏன்னா அன்றைக்கெல்லாம் நாங்கள்லாம் பார்த்துருக்கோம், வீதியில் ஆட்டுக்கறியெல்லாம் செஞ்சிட்ருப்பாங்க. அப்புறம் வாரத்தில் ஒரு நாளைக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்துலாம் பண்ணுவாங்க. அதனால் மாமிச உணவு என்பது அவர்களுடைய இன்க்ளினேஷன், விருப்பத்தை பொறுத்ததை ஒழிய நம்ம வந்து அவங்கள போய் சாப்பிடாதுன்னு சொல்கிறது வேண்டாம்.
சரிங்க.
ஆனால் ஒரு